திருப்பெரும்புதூர் மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் தாம்பரம் சுற்று வட்டாரத்தில் பொதுமக்களை நேரில் சந்தித்து வாக்கு சேகரித்து வருகிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைகிறார். ஜெய்சங்கர், தற்போது ஸ்ரீபெரும்புதூர் வேட்பாளரான TR Balu எந்தெந்த பகுதிகளில் வாக்கு சேகரித்து வருகிறார், என்ன விதமான வரவேற்பு மக்கள்கிட்ட இருக்கு, விவரங்கள் என்ன?
கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தொகுதிகளில் ஆங்காங்கே வேட்பாளர்கள் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அதுபோல்தான் சென்னை அருகே உள்ள ஸ்ரீபெரும்புதூர் திமுக வேட்பாளர் TR Balu காலை பெருங்களத்தூர், முடிச்சூர், மேற்கு தாம்பரம், பீர்க்கங்கரணை உள்ளிட்ட பகுதியில் இந்தியா கூட்டணி கட்சியினுடன் சென்று வீதி வீதியாக வா வாக்குகளை சேகரித்து வருகிறார். அவருடன் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி உள்ளிட்ட கூட்டணி கட்சி மாவட்ட செயலாளர்களும் சேர்ந்து வாக்குகளை சேகரித்து வருகிறார்கள். இவர்களுக்கு வழிநெடுக்கிலும் ஆங்காங்கே இந்த உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அங்கு அங்கு நிற்கும் மகளிர்கள் மற்றும் கட்சி பிரமுகர்களிடம் TR Balu உரையாற்றி தங்கள் வாக்குகளை வந்து தீவிரமாக சேகரித்து வருகிறார். குறிப்பாக அவர் பேசும்போது தமிழகத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கொள்கை கூட்டணி அமைத்து மாணவர்கள் கல்வி, பெண் முன்னேற்றம், தொழில் வளம் உள்ளிட்டவரை சிந்தித்து சிந்தித்து தங்களது திட்டத்தை தீட்டி வருகிறார். உலக அளவில் பெருமிதம் கொள்ளும் வகையில் வந்து காலை உணவு திட்டம் மிகவும் பிரபலம் அடைந்துள்ளது. குறிப்பாக கனடா நாட்டிலே வந்து இத்திட்டம் செயல்பட்டுள்ளது நம்மளுக்கு பெருமிதமாக உள்ளது என்று கூறினார். மேலும் அந்த பொருளை இது போல் வந்து தேர்தல் தினத்தன்று வந்து திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினருக்கு வாக்களிக்கும் போது மோடி ஆட்சி என அதுக்கான தீப்பொலி தான் அன்று ஒலிக்கும் என்பதை தெரிந்து உற்சாகமாக வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி ஜெய்சங்கர்.
உமா மாமன்ற உறுப்பினர் வார்டு உறுப்பினர் உமா சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.